ஹாய் மக்களே, எல்லா ஊர்லேயுமே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலையுமே மழை வந்து நல்லா அடிக்குது. இப்போ தூத்துக்குடியோட, ஆனால் இப்போ கொஞ்சம் மழை நின்றுட்டு வீடு எடுக்கலாம்னு நினைக்கிறப்போ வந்து மழை நின்றுட்டு நல்லா தூக்கத்தை போட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் கிளைமேட்டு மழைலாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தூத்துக்குடி தெரு அப்டேட்டு காட்டுறேன். இது தண்ணிலாம் ஓவராக கட்டி ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ லைட்டாக மழை நின்ற உடனே தண்ணிலாம் வற்றி போச்சு. மேலே தெரியுதா? செவ்வனமாக இருக்கு, ஆனால் கேமராவில் அப்படி தெரில. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் தெருவோட அப்டேட். டடைங் லைட்டாக கட்டி கிடக்கு, ஆனால் வடிஞ்சிட்டு ரொம்ப இருந்துச்சு. இந்த ஓடுது தெரியுதா? இப்போ எவ்வளோ தூரம் இருக்குது? இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைட்டாக மற்ற ஏரியாக்களை போய் பார்க்குறேன் தண்ணி எப்படி இருக்குன்னு. வாங்க. எங்களை சாக்கா வச்சு அப்படியே வெளியே எஸ் ஆயிடலாம், வீடியோ எடுக்க போகிறாங்க, வருவோம் நானும் வரவான்ட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே நடந்து வரான் தெரியுதா? இதுக்காக அவங்கள்ட்ட பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு தண்ணிக்குள்ளே அப்படியே நடந்து வாரான். இங்கே வாழையிலே ஒரு ஜீவன் வருது அவரு. ஏ லைட்டு இதாக இருக்கப்பா, லைட் அடிக்கி. இந்த பாருங்க, எங்கே வரீங்களா? தண்ணி நல்லா இருக்கா? ஜாலியாக மழை பெய்தா? நாளைக்கு ஸ்கூல் லீவு, இன்னைக்கு ஆல்ரெடி லீவில் உட்காந்துட்டீங்க. ஆ நாளைக்கு இன்னும் லீவ் விடலை, அலையாத. ஆ சாவி எடுக்க, ஏல ஸ்கூட்டி எடுக்காத, கொண்டே விடுவோம் அம்மா கறி. ஸ்கூட்டி எடுத்த நீ செத்த, ஸ்கூட்டி எடுக்காத. போய் வெளியே போறதுக்கு பைக்கு சாவி எடுத்துட்டு வர சொன்னா கூடையோட வரேன். என்ன மாவு வாங்கய்யா, இல்லை பால் பாக்கெட் வாங்கய்யா? பால் என்ன எல்லாம் வாங்குறது. ஐயோ ஐயோ. அது சரி மக்களே, வெளியே போகணும்னு நினைக்கும் போது மறுபடியும் மழை ஆரம்பமாகி விட்டது. ஆனால் காற்று அடிக்குதுதா. ஏன் இது ஒரு மாதிரி லைட்டு தண்ணி விழுந்துட்டுன்னு நினைக்க. இங்கே வந்து பாரு வீடியோ எப்படி இருக்குன்னு. தண்ணி விழுந்துட்டு போல கேமரால லென்ஸில் அது ஒரு மாதிரி இருக்கு. இருங்க. அவ்வளோதான் நின்றுட்டு லைட்டாக. ஆனால் நேற்று நைட்டில் இருந்து நல்லா அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. காலையில் விடிய காலையிலேருந்து நல்ல மழை.
சாயங்காலம் 5:30 மணில இருந்து இவ்வளோ நேரம் அடிச்சிச்சு, இப்போதான் கொஞ்ச நேரம் விட்டுருக்கு.
இன்னும் கொட்ரமாக கொட்ரமாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு இப்போ. அப்படி தூரல் ஒரு மாதிரி விழுந்துட்டே இருந்துச்சு, கொட்ரமாக பெய்யுது. தெருவோட அப்டேட் இதுதான். இனி மற்ற ஏரியாக்களை போய் காட்டுறேன். இந்த பாய்ஸும் பின்னாடி வந்துட்டாங்க.
இங்கிட்டு நல்லா இங்கிட்டு கட்டி
இங்கேயே நல்லா கட்டி கிடக்கானே. அதான் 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 கோயிலுக்கிட்ட நல்லா கட்டி கிடக்கு. மெயின் ரோடெல்லாம் கிளியராக இருக்கு, தண்ணியே இல்லை, நோ தண்ணீர். மழையும் இல்லை, மழையும் நின்றுட்டு கரெக்டாக. மணி இப்போ எத்தனை கரெக்டாக? 8, 7:54 ஆகுது. இந்த பாலத்தில் தான் நிப்பாட்டு. இதில் தான் இந்த ஓடையில் தான் தண்ணி பயங்கரமாக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் ஓடுதானே தண்ணி? இங்கே தண்ணி நல்லா ஃபுல்லாக ஆகுது. இங்கிட்ட மேக்சிமம் நிறைய ஆரம்பிச்சுட்டு. எப்பா ஃபோனு கீழே விழுந்துடக்கூடாதே, தெரியுதா?
சரியான தண்ணி
ஓடுது ஓடுது தண்ணி. அங்கே உள்ளுக்குள்ளே நல்லா மழை அடிக்குது போல், அதனால தண்ணி எல்லாம் ஓடி வந்து தான் இருக்குது. இது நிறைய கூடாது, நிறைஞ்சாதான் அங்கே தண்ணி கிட்டும். இது ஓடிட்டே, இது பக்கத்தில் ஸ்டேட்டாக கடலில் போய் கலந்துரும். இப்போ அந்த பக்கத்தில் முடியுது பார்த்தீங்களா, தெரியுதா? அது கடல், அவ்வளோதான் மக்களே. இது வந்து நம்ம சப்பாங்காடு பீச் இருக்குது பாருங்க. அந்த பீச்சு கிட்ட லைட்டாக கட்டி கிடக்கு, பெருசா இல்லை. ஆனால் மழை பெஞ்சிட்டு இப்போ அதுக்கு ஆன் பண்ணல, மழை பெய்யுது.
நடந்துருவோம் போலயே.
நனைஞ்சாச்சு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா இருக்கு மழை, மழையில் நனைந்து கொண்டே ஒரு எப்போ சரியா அடிக்கிறேன், சளியா இருக்கு. செல்லு ஒன்றும் ஆயிரம் கூட அந்த போனை எடுத்துட்டு வந்திருக்கலாமோ. ஏ இந்த பத்தியா ஜாலிய
வீட்டுக்கு இந்த பரிசு எல்லாத்தையும் போடணும்.
பர்சு ஏன் எடுத்துட்டு வந்த?
இறங்கு.
பர்ஸை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் வெறும் காசை மட்டும் சரி டீயை கீயை குடிப்போன்ட்டு பேண்டி சேப்புக்குள்ள எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். அதான் லேட் ஆச்சு. மழையில் ஒரு அருமையான குளியல் மக்களை. ஆனா இந்த இதுக்கு மழையே அடிக்கல தெரியுமா நம்ம ஊர்ல. இந்த டைமு மழையே போன டைம் வந்த இதுக்கு மழையே அடிக்கலை. இப்போதான் ஏதோ மழை நல்லா பெய்யுது. பெய்யட்டும் பெய்யட்டும். அப்போதான் எல்லாத்துலேயும் தாமிரபரணி அங்கே இங்கேன்னு எல்லாத்துலேயும் தண்ணி தேங்கும். நல்லா பெய்யட்டும். ஏ தண்ணி எல்லாம் இருக்கு, நிப்பாட்டு நிப்பாட்டு. அந்த மெயினுக்கு வா, மெயின்ல சந்திப்போம். சரியான தண்ணியா இருக்கு. வண்டி ஆஃப் பண்ணிடாத, அப்படியே இழுத்துரு. வா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன். இந்த இருக்கு பார்த்தீங்களா?
எம்மா
ஐயோ முங்கிட்டு. அதான் அப்படியே பேரு பேரு ஆஃப் பண்ணிடாத, ஆஃப் பண்ணிடாத. பாருங்க இதுக்கு முங்கி போச்சு. நல்லா தண்ணி சரியா கட்டி கிடக்கு. எப்பா அவன் அங்கிட்டு போயிட்டான், மெயின்ல போயிட்டான். அப்பா இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த கார் நிக்கிற ஸ்டாண்டு.
ஆனால் ஸ்கூட்டி போகிறது கஷ்டம். அதனால தான் சொன்னா அவங்களுக்கு அந்த ரூட்டில் போக பயமாக இருக்கான். ஒரு அக்கா வழிகேட்டாக போயிருமானு. ஸ்கூட்டி போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கரெக்டாக அங்கே ரயில்வே ஸ்டேஷன் அங்கே ஃப்ரண்ட்டில் இல்லைண்ணே, அங்கே வர்ற வழியில தான் இருக்கே தவிர இந்திரா காந்தி சிலையிலேருந்து வர்ற வழி அதில் தான் இருக்குது. போ போ கொஞ்சம் முன்னாடி போ, அவன் பின்னாடி சல்லுன்னு வாரம் ஆஃப் பண்ணிடக்கூடாதுன்னு. இல்லை ஒதுங்கிக்கோ. போட்டோம் ஆட்டோக்காரன் சத்தா பையன். ரயில்வே ஸ்டேஷனு வெளியே பார்த்தீங்கன்னா வர்ற இடத்துல தண்ணி இல்லை, அது வர நல்லது. இந்த தண்ணி இல்லைன்னா இங்கே மெயின் ரோடு இருக்குது, இதில் எடுத்து அப்படியே எஸ் ஆயிடலாம். உள்ளுக்குள்ளே தான் தண்ணி கிடக்கு. நான் எப்படி இது ஒன்வே மழை காலம்னால யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி லெஃப்டில் பேர் இருந்தால் போய்க்கலாம். லெஃப்டில் போகிறதுக்கு இது ஒன்வே இல்லை, ரைட்டில் போகிறதா இருந்தால் ஒன்வே.
லெஃப்ட்ல திரும்பிடுமா ரைட்ல போமா?
ஆ
ரைட்லையா?
எப்பா போ போ முன்னாடி போ. ரைட்டில் தான் போ போ. இது WGC main road, நம்ம காம்ப்ளெக்ஸ் மெயின் ரோடு வர்றது. வேறு தண்ணியை வேறு. இந்த ரோட்ல எப்பவுமே கொஞ்சம் மழை பெஞ்சாலுமே தண்ணி கட்டிடும் மக்களே. இதெல்லாம் தண்ணி கெட்டுன்ட்டு தெரிஞ்ச இதுதான். ஏன் தெரில, இந்த இடங்கள்ல தண்ணி வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியாக இருக்க போல இந்த இது வந்து தண்ணி கட்டிடும். கொஞ்சம் லெஃப்ட் திருப்பி நிப்பாட்டி அவனுக்கு ஃபோன் அடிச்சுப்போம். இது வந்து ஹைப்பர் மார்க்கெட் ரோடு, பெருசாக எதுவும் தண்ணியெல்லாம் இல்லை. மார்க்கெட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிலாம் இல்லை. ஆனால் எங்கேயுமே தண்ணி இல்லை. பழைய பஸ் ஸ்டாண்டு எல்லாமே கிளியராக தான் இருக்குது மேக்ஸிமம். வழக்கமாக தண்ணி கட்டுற இடங்கள் மட்டும் தான் இருக்குது மக்களே. மற்ற மெயின் ரோடு எல்லாமே கிளியராக தான் இருக்குது. இப்போ வந்து அண்ணா நகர் போன டைம்லாம் நல்லா தண்ணி கட்டி இதாக இருந்த ஏரியா, அங்கே தான் போகிறோம். சரி எப்படி இருக்குது பார்ப்போம்.
இல்லை, இதெல்லாம் இறக்கி விட்டுருக்காங்களே.
ஜேசிபிலாம் சும்மா கிடக்குமா இருக்கும்ல, ஜேசிபிலாம் கிடக்கு. அது பார்க்கிங்கில் விட்டுருக்காங்கப்பா.
இல்லை, ஒருவேளை இதெல்லாம் தோண்டி விடுறதுக்கு விட்டுருப்பாங்க. முன்னெச்சரிக்கை.
முன்னெச்சரிக்கையா ஜேசிபி நிப்பாட்டி வச்சிருப்பாங்களோ?
ம்.
இருக்கும். அப்படியே ரைட் விடு. ரவுண்டானத்தை சுற்றி உள்ள பார்த்து
நிப்பாட்டவா?
ஸ்ட்ரெயிட்டாக போ போ, ஏன் ஸ்ட்ரெயிட்டாக போ.
லேட்டா போவா?
ஆ
நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, இங்கெல்லாம் தண்ணி கட்டி கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க, நினப்பு இருக்கா? எல்லாம் ஃபுல்லாக தண்ணி கட்டி தண்ணிக்குள்ள இருந்து பால் கேட்செல்லாம் போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு கிடந்துச்சு. இப்போலாம் அந்த அளவுக்கு இல்லை மக்களே. அது உள்ள டேம் அது இதுன்னு எல்லாமே திறந்து விட்டு உடஞ்சி இதானதுனால தான் அப்படி கட்டிச்சு. இல்லாட்டினா ஓடிடும். நம்ம ஊரில் பெருசாக இருக்காது. உள்ளுக்குள்ளே கெட்டுற ஏரியாக்களை கட்டும், இந்த மாதிரி மெயின் ஏரியாக்கள்லாம் போயிடும். இப்போ புதுசாக இதை வேற இடிச்சு கட்டியிருக்கேன், வாங்க காட்டுறேன். அந்த போன டைமு தண்ணி இதாகி அந்த பைக்கிலோட இதாச்சு பார்த்தீங்களா, அதை வந்து இடிச்சும் கட்டி வச்சிருந்தாங்க. மட்டை வேற விட்றமா இருக்கு, அதை கண்டுக்காதீங்க. முன்னாடி போய் காட்டுறேன் இந்த இடம் இருக்கா. இதெல்லாம் பயங்கரமாக ரோடே தெரியாத அளவுக்கு கட்டி கிடந்துச்சு. இங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். அந்த முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இறங்கி உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் என்னத்தை உடச்சி பெருசாக்குனாங்கன்னு. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். போன டைம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதை வந்து தண்ணி ஓடுறதுல பிரச்சனையும் ஆச்சு. அதை சின்ன இடமா இருந்துச்சா, அதனால் பெருசாக வந்து அங்கே போகிறதெல்லாம் பெருசு, இது மட்டும் சின்னதாக இருந்துச்சு. நல்லா பெருசாக ஆக்கிட்டாங்க, ரொம்ப பெருசாக ஆக்கிட்டாங்க. பெருசாக்கி இந்த அப்படியே விரிவுபடுத்திட்டாங்க. விரிவுபடுத்தி தண்ணி ஓடுறதுக்கு வந்து வசதியாக இதுலேருந்து அப்படியே ஓடி அங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்க தெரியுமா, அங்கே போய் கனெக்ட் ஆகும். அங்கே கனெக்ட் ஆகி அப்படியே கடலில் போய் சேர்ந்துடும். பெருசாக்குனதுனால இப்போ அந்தளவுக்கு கெட்டாதுன்னு நம்பிக்கை இருக்குது. இது நிறைஞ்சாதான் நம்ம ஏரியா தண்ணி வரும். இது நிறையாட்டுனா தண்ணிலாம் வராது, ஓடிடும். மக்களே, ஒரு நல்ல குளியலை போட்டுட்டு வந்தாச்சு. மழையில் வேறு நனைஞ்சோமா, அதனால் உடனே போய் குளிச்சிடணும். முடி வேறு ரொம்ப கொட்டுது, அதனால் உடனே குளிச்சுட்டு வந்து என்னைக்கு எடுக்கிறேன். நாளைக்கு வந்து தூத்துக்குடிக்கு வந்து லீவே விட்டாங்க. தூத்துக்குடி ஸ்கூலுக்கும் சரி காலேஜுக்கும் சரி. வரும்போதே நம்ம கால்டோல் ஸ்கூலில் தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா தேங்கி இருந்துச்சு. வீட்டு இருக்குன்னு நினச்சேன், நான் வேறு வழியாக வந்துட்டேன். போகும்போது பார்த்தேன், வேறு வழியாக வந்துட்டேன். இப்போவே பார்த்தீங்கன்னா மணி எத்தனை, நைட்டு 9 மணி ஆகுது. இப்போவே அடித்த மழை இதுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூலும் சேர்த்து பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க. சரி மக்களே, நான் நாளைக்கு இதுக்கப்புறம் எதுவும் அப்டேட்டு நைட்டு தான். இனி 10 மணிக்கு மேலே மழை நல்லா இருக்குன்னு இருக்காங்க. மழை பெஞ்சிச்சுன்னா அடுத்து நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன், சரியா? இல்லைன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க. நிறைய ஊரில் மழை பெய்யுது, நிறைய ஊரில் ஏரி இதெல்லாம் டேமெல்லாம் திறந்து விட போகிறேன்னு இருக்காங்க. ஸோ பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. டாடா. மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.